அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான baby potato fry தாங்க பார்க்க போகிறோம். இது நல்லா சூப்பராக இருக்குங்க. வெளியே நல்லா மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக, தயிர் சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. வாங்க இன்னைக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பேபி பொட்டேட்டோ வந்து இன்னைக்கு ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால ஒரு கால் கிலோ அளவு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறோம். இந்த உருளைக்கிழங்கு அப்படியே முழுசாக குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை நல்லா குக்கர் விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. வெந்து தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சாச்சு. இந்த உருளைக்கிழங்கு எடுத்து இப்படி கத்தியில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் கீறிக்கோங்க லேசாக. அப்போ தான் அந்த மசாலா நல்லா உள்ளே இறங்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு இடத்துல கீறி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்க வறுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மூணு வெள்ளைப்பூண்டை பொடிசா நறுக்கி வச்சுருக்கிறோம். நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூணு வெள்ளைப்பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிவோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த வெள்ளைப்பூடு பல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் வேக வச்சு உரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்க சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட baby potato fry வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.